அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, வரலக்ஷ்மி பூஜை அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர பெண்களுக்கு தாம்பூலம் என்ன கொடுக்கணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றின முழு பதிவை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முழுமையாக வீடியோவை பார்த்தீங்கன்னா தான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும். இப்போது நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களை நம்ம வீட்டுக்கு வரவேற்கும் பொழுது மஞ்சள், குங்குமம், புஷ்பம் கொடுத்து வாசனை நிறைந்த மலர்கள் கொடுத்து அவங்கள வரவேற்கணுங்க. வரவேற்றதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தாம்பூல பையில என்னென்ன பொருள் கொடுக்கணும், முதல்ல அது கொடுக்கறதுனால நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் என்ன கொடுக்கணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. வெற்றிலை பாக்கு கொடுக்குறோம். வெற்றிலையில் முப்பெரும் தேவியர் இருக்காங்க. அதனால வெற்றிலை பாக்கு நிச்சயமாக இருக்கணும். மஞ்சள் குங்குமம் நம்ம கொடுக்குறோம். இது நம்மளுடைய சுமங்கலி தன்மையை அதிகரிக்கும், சுமங்கலி பலம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இப்போ நம்ம தாம்பூலத்தில் சிலர் வளையல் வைக்கிற வழக்கம் இருக்குது. வளையல் கொடுக்கறதுனால நம்மளுடைய மன அமைதி, ஒற்றுமை எல்லாமே பெருகும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அடுத்தது தேங்காய் கொடுக்கணும். தேங்காய் வந்து தேங்காயை மட்டையோடு கொடுக்கறது நிறைய பேருக்கு வழக்கம் இருக்குது. அதுதான் தேங்காயை தேங்காயை வந்து நம்ம மட்டையோடு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. கண்ணாடி கொடுப்பாங்க. கண்ணாடி அப்படிங்கிறது கணவனுடைய ஆயுளை அதிகரிக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதே போல் சீப்பும் வந்து கணவனுடைய ஆயுள் விருத்தியை அதிகரிக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. பழங்கள் கொடுக்கறது அன்னதானத்திற்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். மருதாணி, அதாவது மருதாணிங்கிறத இப்போ கோணாக கொடுக்குறாங்க. அது வந்து நம்ம நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நோய் வராமல் தடுக்கும், அதாவது நோயிலேருந்து வர பயம் நீங்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. கண்மை கொடுக்கறது வந்து கண் திருஷ்டி தோஷங்கள் எல்லாம் நீங்கும். அதே மாதிரி தட்சணை பதினோரு ரூபாய் இருபத்தோரு ரூபாய் கொடுப்பாங்க. அது வந்து நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். அதாவது தாம்பூலம் கொடுக்குறவங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும். துணி, வஸ்திரம், சேலை, ஜாக்கெட் துணி, ஜாக்கெட் பிட்டு இந்த மாதிரி கொடுக்கறதுனால வஸ்திர தானங்கள் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் தான் நம்ம கொடுக்கக்கூடிய தாம்பூல பையில கொடுக்கக்கூடிய பொருட்களுக்கான அர்த்தங்கள். இப்போது கட்டாயமாக வந்து நம்ம தாம்பூலம் வந்து கொடுக்க வேண்டிய பொருட்கள் இதெல்லாம் அவசியமாக கொடுக்கணும் அப்படின்னா வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், ஒரு மஞ்சள் கிழங்கு, குங்குமம், தாலி கயிறு, முடிந்தால் வளையல், ஒரு ஜாக்கெட் பிட்டு, இது கட்டாயமாக கொடுக்கலாங்க. இதுக்கு தவிர நீங்கள் உங்களுடைய வசதிக்கேற்ப சீப்பு, சோப்பு, கண்ணாடி, வளையல், தேங்காய், பழங்கள், மருதாணி, கண்மை, தட்சணை, சேலை, புடவை இந்த மாதிரி இதுக்கு மேலே நீங்கள் உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப நீங்கள் நீங்கள் தாம்பூல பையை மற்றவர்களுக்கு கொடுக்கலாம்.
இப்போ என்ன கொடுக்கணும், வீட்டுக்கு வரவங்களை எப்படி வரவேற்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்டோம். என்ன நம்ம செய்யக்கூடாது அப்படின்னா, இப்போ ஒரு வீட்டுக்கு அஞ்சு சுமங்கலிகள் வராங்க, அதில் ஒருத்தங்க வந்து அதிக வசதியானவங்க, ஒருத்தங்க வசதி குறைவு அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு ஜாக்கெட் பிட்டு கொடுக்குறோம், ஒருத்தங்களுக்கு புடவை கொடுக்குறோம், ஒருத்தங்களுக்கு ஒரு தங்க காசு கொடுக்குறோம். அப்படி நம்ம கொடுக்கக்கூடாது. ஜாக்கெட் பிட்டு கொடுத்தா அஞ்சு பேருக்குமே ஜாக்கெட் பிட்டு தான் கொடுக்கணும். ஏன்னா மகாலட்சுமி யாராவது ஒரு ரூபத்தில் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால் நமக்கு வந்து நம்ம வீட்டில் குறைபாடுகள் ஏற்படும். ஒருத்தங்களுக்கு ஒரு மாதிரி இன்னொருத்தங்களுக்கு இன்னொரு மாதிரி கொடுக்கக்கூடாது. வீட்டிற்கு எத்தனை சுமங்கலிகள் வந்தாலும் அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரியான தாம்பூல பையை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் அதே போல் நம்ம வரலட்சுமி பூஜை அன்னைக்கு யாரும் சுமங்கலி நம்ம வீட்டுக்கு கூப்பிட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களால் முடிஞ்ச பொருட்களை நீங்கள் பூஜை செய்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்திற்கு சென்று அங்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு ஏதாவது உங்களால் இயன்றதை நீங்கள் செய்யலாம். கட்டாயமாக அன்னைக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நம்ம நிவேதனமாக செஞ்ச பொருட்களை வந்து நம்ம வயிறார நம்ம சாப்பாடு வச்சு அனுப்பணும். அதே போல் வீட்டுக்கு வரல, யாரும் வரல அப்படின்னா அருகில் கோவிலில் எத்தனையோ சுமங்கலிகள் வருவாங்க, அவங்களுக்கு நீங்கள் பிரசாதத்தை நீங்கள் கொடுக்கலாம். இந்த பதிவில் நம்ம தாம்பூலத்துக்காக நம்ம என்ன பொருட்கள் வைக்கணும், அதனுடைய அர்த்தங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அடுத்ததாக படம் வச்சு நம்ம எப்படி வழிபாடு செய்வது, கலசம் வைக்காமல் நம்ம படம் வச்சு எப்படி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத பற்றியும், கலசம் வச்சு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றினும் அடுத்தடுத்த பதிவுகள் நமக்கு கொடுக்க இருக்கிறேங்க. அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.